என்ன பண்ணாலும் இந்த காலில் வரக்கூடிய வெரிகோஸ் வெயின் மட்டும் சரியாகவே மாட்டேங்குதுங்க. இதுக்கு ஏதாவது எளிமையான தீர்வு இருக்குதா அப்படின்றது தான் இன்றைக்கி நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அதற்கான மூல காரணம் என்ன, அதை எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வெரிகோஸ் வெயின் இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு அதிகமாக இந்த ப்ராப்ளம் வருதுங்க. ஆண்களுக்கும் இன்றைக்கி வருது. காமனாக இது வந்து என்ன காரணத்தினால வருதுன்றது நிறைய பேருக்கு இன்றைக்கி தெரியும். நின்றுக்கிட்டே வேலை பார்த்தா இந்த வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் வருது அப்படின்றது. அப்போ நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு வருது, ஓகே. ஆனாலும் நிற்காமல் உட்காந்துக்கிட்டே வேலை பார்க்குறவங்களுக்கும் சிலருக்கு வருது. சில வேறு சில காரணங்கள் இருக்குது. அப்போ தான் அந்த நோயினுடைய மூல காரணம் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அப்போ தான் அதை நம்ம குணப்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இந்த வெரிகோஸ் வெயின் அப்படின்ற இந்த பிரச்சனை வருவதற்கான அடிப்படை காரணங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பொதுவாக நம்ம உடம்புக்குள்ள இரத்த குழாய்கள் மூலமாக இரத்த இரத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா உச்சந்தல்லிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ இந்த இரத்த குழாய்கள் மூலமாக ரத்தம் ஓடுது இல்லையா, இதை எல்லா இடத்துக்கும் சர்க்குலேட் பண்ணுறதுக்காக இருதயம் மூலமாக பம்பிங் செய்யப்படுது. அப்போ தானே அது ஸ்பீடாக போகும். இல்லைன்னா அந்த ரத்த குழாயில் எப்போயுமே வந்து ரத்தம் நிற்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. அந்த ரத்தத்தை அதை ஸ்பீடாக வந்து பம்பிங் பண்ணி என்ன பண்ணுதுன்னா சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏன் சர்க்குலேட் பண்ணுது? நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் நீங்கள் சில சத்தான உணவுகள் சாப்பிட்றீங்கன்னா அந்த சத்துக்கள் எடுத்ததுக்கப்புறம் ரத்தத்தில் ஒரு இடத்துல மட்டும் சேர்த்துட்டு நிலையாக நின்றுச்சுன்னா அது நமக்கு பயனளிக்குமா? பயனளிக்காது. அப்போ அதை வந்து சர்க்குலேட் பண்ணால் மட்டும்தான் அதை எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு அது கொண்டு போய் சேர்க்கும். அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் நடக்கக்கூடிய இந்த பிளட் சர்க்குலேஷன் எப்போ தேக்கமாகுதோ எப்போ தேக்கமாகுதோ அப்போ தான் நமக்கு வெரிகோஸ் வெயின் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். இப்போ இந்த இரத்த குழாய்களில் ஓடக்கூடிய ரத்தம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் தேக்கம் ஆகப்படும் பொழுது இருதயம் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது? பம்பிங் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆ போ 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 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்து பம்பிங் பண்ணிக்கிட்டே இருக்குது. அந்த ப்ரெஷரில் போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த இடத்துல ஒரு தடை ஏற்பட்ட உடனே இந்த ப்ரெஷரை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. அது வரைக்கும் தடையே இல்லைன்னா இது ஒன்லி அந்த பாசிட்டிவ் டைரக்ஷனில் மட்டும் போயிட்டே இருக்குது. ஒரு தடை ஏற்பட்ட உடனே இந்த வரக்கூடியதை தடுக்க ஆரம்பிச்சிருது. அப்போ எதிர்வினை ஆற்றல் அந்த இடத்துல வந்து நடக்க ஆரம்பிக்குது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னம்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய இரத்த குழாய் இங்கே ப்ரெஷர் கொடுத்தும் போகணுங்கும் பொழுது அது சுருள ஆரம்பிக்குது, மடங்க ஆரம்பிக்குது. அது அப்படியே வந்து சுருண்டு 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 இன்னும் ப்ரெஷர் அதிகமாக கிடைக்க கிடைக்க அது அந்த சுருள் தன்மை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாக ஆரம்பிக்குது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ நம்ம வந்து ஒரு டியூப், ஒரு பிளாஸ்டிக் டியூப்பில், அதாவது ரப்பர் டியூப்பில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம் ஒரு நிலத்துக்கு அப்படி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து ஒரு ஒன் ஹெச்பி மோட்டார் மாட்டி இது வழியே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷரோட இந்த பைப் லைனில் போய்கிட்டு இருக்குது.
இப்போ இந்த பைப் லைனில் தண்ணி போகிறதே நமக்கு தெரியாது, அவ்வளவு ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும். அந்த பைப் மட்டும் கிடக்கிறத தான் கண்ணில் பார்க்க முடியும். உள்ளே ஓடுற தண்ணியை கூட அந்த போகிறத பார்க்க முடியாது. அப்படியே பைப் ப்ளைனாக தெரியும். இது மேலே ஒரு கல்லை தூக்கி வைக்கிறீங்க, அதாவது தடையை ஏற்படுத்துகிறீங்க, அல்லது நீங்களே போய் மேலே ஏறி நிற்கிறீங்க அப்படி வச்சுக்கோங்க. என்ன நடக்கும்? இந்த ரத்த குழாய் பாரியே, ரத்த குழாய் தான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த நான் அந்த டியூப் சொல்கிறேன். இப்போ இது மேலே ஏறி நின்ன உடனே இந்த டியூப் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ அது வரைக்கும் ஸ்மூத்தாக இருந்தது, இந்த பக்கம் டப்ப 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 டப்பன்னு தூக்கி அடிக்க ஆரம்பிக்கும். இது அப்படியே மடங்க ஆரம்பிக்கும். மடங்கி சுருண்டு தண்ணி போகும், தண்ணி போகும். பட் ஆனால் என்ன ஆகுது, ஏற்கனவே இங்கே வந்து ஒன் ஹெச்பி மோட்டரில் ப்ரெஷரில் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் போய் அமுக்குறீங்க. அமுக்கிறதுக்கு வந்து என்ன, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணலை. நீங்கள் ஏறி நிற்கிறதுனால என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் பாதி அமுங்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ப்ரெஷர் இன்னும் அதிகமாக ஒரு இடத்துக்கு செலுத்த ஆரம்பிக்கும். இந்த ரப்பர் டியூப்பில் தாங்கிறத விட அதிகமாக போனோம்னா இந்த ரப்பர் டியூப் என்ன ஆகும், சுருள ஆரம்பிக்கும். அதே தான் நம்ம உடம்புக்குள்ளே நடக்குது. நம்ம உடம்புக்குள்ளே இந்த ரத்த குழாய்கள் வழியாக நார்மலாக ரத்தம் போய்கிட்டு இருந்துச்சு, இருதயம் கரெக்டாக பம்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தது, கிளியர். ஆனால் இங்கே ஒரு சின்ன அடைப்பு ஏற்பட்ட உடனே அந்த ரத்த குழாய் சுருள ஆரம்பிச்சிச்சு. இந்த அடைப்பு ஏன் ஏற்பட்டுச்சு, இந்த அடைப்பு எதனால் வந்து உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இரத்த குழாயில் ஓடக்கூடிய இரத்தத்தில் அடர்த்தி அதிகமானது தான் அந்த அடைப்பு. அடர்த்தி ஏன் அதிகமாச்சு? நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் உள்ள சாப்பாட்டில் உள்ள சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லவை கெட்டவை, நல்லவை கெட்டவைனே பிரியும். அதாவது நல்ல குளுக்கோஸ் கெட்ட குளுக்கோஸு, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு, நல்ல நல்ல புரோட்டீன் கெட்ட புரோட்டீன், இப்படி எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லவை கெட்டவைன்னு சொல்லி பிரியும் பாருங்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சேர்ந்து நம்மளுடைய ரத்த குழாயில் வந்து சர்க்குலேட் ஆகி தான் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டவைகள் வந்து அதிகமாகிட்டே இருந்தால், சரிங்களா, ஆமாம், பேடு கொலஸ்ட்ரால் அதிகமாகிட்டே இருந்தால் அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த போகிற பாதையில் ரத்தத்தோட அடர்த்தி அதிகமாகிடுது. அடர்த்தி அதிகமாகும் பொழுது இந்த ப்ரெஷர் பத்தலை. அதாவதுங்க, நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹெச்பி மோட்ரு வெறும் வாட்டர் லைனில் நீங்கள் வந்து பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஈஸியாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அந்த மோட்ரு ஓடுற சவுண்டும் வராது, அந்த பைப் லைனில் தண்ணி ஓடுறதும் கூட கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். பட்டு நீங்கள் அதுவே ஒரு சாக்கடை, ஓகேங்களா, ஒரு சாக்கடையை பம்ப் பண்ணுறீங்க. ஆமாம், நல்ல கழிவு தண்ணியை பம்ப் பண்ணுறீங்க, சாக்கடை தண்ணியை. இப்போ அதே ஒன் ஹெச்பி மோட்ரு என்ன நடக்கும்? ஒன் ஹெச்பி மோட்டரும் திணறும், வைப்ரேட் ஆகும், கட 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 கடன்னு வைப்ரேட் ஆகும், மோட்ரு ஹீட் ஆகும். அந்த ரப்பர் டியூப்பும் வந்து பார்த்திங்கன்னா தட தடன்னு ஆகும், சுருளும், மடங்கும், அது குதிக்கும். ஓகேங்களா, தண்ணி ஓடுறத பார்த்திங்கன்னா அப்படி கசரு கசராக போகிற மாதிரி தெரியும்.
அவ்வளோதான். நம்முடைய இரத்த குழாய்கள் ரத்தம் சுத்தமாக இருந்தால், தண்ணி போல் இருந்துச்சுன்னா சர்க்குலேஷன் சூப்பராக நடக்கும். எந்த இடத்துக்கும் யாருக்கும் வெரிகோஸ் வெயின்ற பிரச்சனை வராது. ஆனால் ரத்தத்தோட அடர்த்தி அதிகமாக இருந்தால் அது சர்க்குலேஷனில் தேக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் வெரிகோஸ் வெயினாக மாறும். இந்த வெரிகோஸ் வெயின் உங்களுடைய காலில் மட்டும்தான் வரும் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உடம்புல எங்கே வேணாலும் இந்த வெரிகோஸ் வெயின் வரலாம். ஆனால் காலில் ஏன் அதிகமாக ஏற்படுதுன்னா, அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இருதயமானது பம்பிங் பண்ணும் பொழுது இங்கேருந்து இப்போ நம்மளுடைய தலைப்பகுதிக்கும் பம்ப் பண்ணுது, கால் பகுதிக்கும் பம்ப் பண்ணுது. இந்த ஏரியா நமக்கு ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால இங்கே ஈஸியாக பம்ப் பண்ணிடுதா. இங்கே கீழே பம்ப் பண்ணி காலுக்கு கீழே வரைக்கும் போய் மேலே ஏறணும்ல, லாங்கான ஏரியா. அப்போ அங்கே ஒருத்தர் லிஃப்ட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அவர் தான் நம்ம கால் பாதம். அந்த கால் பாதம் மூலமாக தரையில் நம்ம பாதத்தை வச்சு நடக்கப்படும் பொழுது அங்கேருந்து ஒரு பம்பிங் நடக்குது. அது கீழேருந்து மேலே அழகாக தூக்கி லிஃப்ட் பண்ணி கொடுக்குது. சர்க்குலேஷன் ஃப்ரீயாக ஓடுது. என்னைக்கு நம்ம கால் பாதத்துக்கு வேலையை குறைக்கிறோமோ, கால் பாதம் வந்து தரையில் படாமல் பார்த்துக்கிறோமோ, அவர்களுக்கு வெரிகோஸ் வெயின் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு விஷயமே அதுதான். இப்போ நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க, நடக்கலையே. அவங்க பாருங்க தரையில் நின்ன பொசிஷனே இருந்துறாங்க. அங்கே வந்து இந்த பம்பிங் வேலையே நடக்கலையே. கீழே உள்ளதை பம்பிங் பண்ணுறதுக்கு காப் மசில்ஸ் தான் அப்படின்றோம். காப் மசில்ஸுக்கு வேலை கொடுக்கணும்னா நீங்கள் நடந்தால் மட்டும்தான் நடக்கும். அப்போ நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க அவங்க அதிக நேரம் அப்படின்னம்னா, அப்போ சர்க்குலேஷன் கீழே இறங்கி மேலே ஏறும் பொழுது கீழேருந்து லிஃப்ட் பண்ணுறவர் லிஃப்ட் பண்ணலன்னு அர்த்தம். அதனால் என்ன ஆயிடுச்சு, கழிவுகளாக மாறிக்கிட்டே இருக்குது, தேங்க ஆரம்பிச்சிருது. அது குறிப்பாக லிஃப்ட் பண்ணுற ஏரியாவில் தான் தேங்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு இந்த கணுக்கால் ஏரியா, அப்புறம் அந்த காப் மசில்ஸ் ஏரியா, அப்புறம் தொடை ஏரியான்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிட்டே போகும். அவ்வளோதாங்க. வெரிகோஸ் வெயின் வருவதற்கான அடிப்படை காரணங்கள் உங்களுடைய ரத்தம் சுத்தம் இல்லை, அதனால் பம்பிங் பண்ணுறது சரியாக நடக்கலை அப்படின்றதான் மெயினான விஷயம். அதுக்கப்புறம் நம்முடைய லைஃப் ஸ்டைலில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கால் பாதத்தை தரையில் வாக் பண்ணலை, வாக்கிங் குறைஞ்சி போச்சுன்னா தான் ஃபஸ்ட்டு விஷயம் வரும். அதனால் இப்போ மூல காரணம் தெரிஞ்சுக்கிச்சா இப்போ உங்களால் ஈஸியாக குணப்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு உங்களுடைய ரத்தத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. ரத்தத்தை வந்து தண்ணி மாதிரி வச்சுக்கோங்க. ரத்தத்தை வந்து கட்டியாக சாக்கடை மாதிரி வச்சுக்கிறாதீங்க, அவ்வளோதான். அப்போ உங்களுடைய ரத்தத்தை அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய வேலையும் வச்சுக்கணும். ரத்தம் குறைஞ்சி போச்சுனாலும் ரத்தம் கொஞ்சம் கட்டியாக ஆரம்பிச்சிடும். அப்போ பிளட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு விஷயமே. என்னங்க பண்ணலாம் அப்படின்னம்னா அதற்கான ஈஸியான சொல்யூஷனும் பார்ப்போம். அதுபோல் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் நீங்கள் வந்து வாக் பண்ணுறதை மிக முக்கியமான ஒரு விஷயம் வைங்க. உங்களுடைய வாக்கிங் குறைஞ்சால் அதுதான் இன்றைக்கி பல நோய்களுக்கு அடிப்படையான காரணமாக இருக்குது. இப்போ நம்மளுடைய சுவாசி இயற்கை சிகிச்சை மையத்தில் வரக்கூடியவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலிருந்தே வெரிகோஸ் வெயின்லாம் வராமல் நீங்கள் பாதுகாக்கணும்னா ஆரம்பத்துலேருந்து இந்த மாதிரி வாக்கிங் மஸ்ட்டு. நல்ல மண் தரைகளில் போய் ஒரு பத்து நிமிடம் இருபது நிமிடம் வந்து வாக் பண்ணிக்கங்க அப்படிம்பாங்க. நம்மளுடைய மருத்துவ குழு, நம்ம இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் கொண்ட குழு இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிளைண்ட்டுக்கும் அதை வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை டீட்டெயிலாக சொல்லி அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை பயன்படுத்த வைப்பாங்க. அவசியம் வாக்கிங் பண்ணணும், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை.
நல்லா அரை லிட்டர்லேருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிச்சுக்குங்க. வார்ம் வாட்டர் சாப்பிடுங்க, தண்ணி குடிச்சுங்க. போய் மண் தரையில் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் வாக் பண்ணுங்கள். என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். உங்கள் ஃபேஸ் அப்படியே வந்து பிரைட் ஆயிரும், ரெட்டாகும், சர்க்குலேஷன் இங்கே வரைக்கும் மேலே வரைக்கும் ஏறுச்சுன்றது தான் விஷயமே. ஏன்னா அப்போ தண்ணி குடிச்சிட்டு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அங்கே வந்து உங்களுக்கு முதல்ல நீர்த்து போன தன்மைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ சர்க்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து போக ஆரம்பிக்கும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு மண் தரைகளில் ஒரு பத்து நிமிடம் வந்து டெய்லி நடக்கணும், பத்து நிமிடத்துலேருந்து இருபது நிமிடம் டெய்லி நடக்கணும் அப்படின்றத வச்சுக்கோங்க. தண்ணி குடிச்சிட்டு பண்ணுங்கள், முடிச்சுட்டும் திரும்ப தண்ணி குடிங்க. எப்படி நீங்கள் முன்னாடி தண்ணி குடிச்சிங்களோ அதுபோல் வாக்கிங் போயிட்டு வந்ததுக்கப்புறமும் திரும்பவும் கொஞ்சம் தண்ணி குடிச்சுங்க, பெட்டர். உங்களுடைய ரத்தம் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். அப்போ ரத்தம் சுத்தமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ரத்தத்தை உற்பத்தி பண்ணால் என்ன பண்ணணும்? உற்பத்தி ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏபிசி ஜூஸ் சாப்பிடுங்க. ஆப்பிள், பீட்ரூட், கேரட், அவ்வளோதான். இந்த ஜூஸை மட்டும் டெய்லி காலையில் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னம்னா அது உங்களுடைய ரத்தத்தை உற்பத்தி பண்ணி வைக்கும். ஈக்குவல் ரேஷியோவில் ஆப்பிள், பீட்ரூட், கேரட் வந்து எடுத்து ஜூஸ் பண்ணி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டே வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலத்தில் உங்களுடைய ரத்தத்தோட அளவு வந்து உங்களுக்கு கூடியிருக்கும். ஹெச்பிஎன்சியெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்குது, ஆனால் வெரிகோஸ் வெயின் இருக்குது. ஹெச்பிஎன்சி ஹீமோகுளோபின், ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் கரெக்டு, ஆனால் பிளட்டோட டோட்டல் கவுண்டு, டோட்டல் சர்க்குலேஷன் கம்மி. அப்போ பிளட்டை நல்லா அதிகரிங்க, பெட்டர். அடுத்தது ரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு மிக எளிமையான ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதுவும் நம்மளுடைய முன்னோர்கள் கண்ட ஒரு தீர்வு, ஒரு வழி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு அற்புதமான ஒரு மூலிகை என்ன அப்படின்னா அருகம்புல். இந்த அருகம்புல் ஜூஸ் காலையில் மார்னிங்கில் எம்டி ஸ்டொமக்கில் அருகம்புல் டைரெக்டாக பயன்படுத்துங்க. அதுதான் இதுக்கு ரொம்ப நல்ல தீர்வு. இதற்கும் நம்ம பொடிக்கு போய்க்கலாமா அப்படின்னோம்னா அது அவ்வளோவா இருக்காதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருகம்புல் டைரெக்டாக பயன்படுத்துறது தான் இது நல்ல தீர்வு. அருகம்புல் ஜூஸ் ரெடி பண்ணுங்கள். அதில் ஒரு பெரு நெல்லி ஒரு நெல்லி கலந்துக்குங்க, அவ்வளோதான். அடித்து ஜூஸ் பண்ணி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் தினந்தோறும் சாப்பிடுவாங்க. எவ்வளோ நாளுங்க சாப்பிட்லாம்? எவ்வளவு நாள் வேணாலும் சாப்பிட்லாம். ஏன்னா வெரிகோஸ் வெயின் தெரிஞ்சிருச்சா சரியாகிற வரைக்கும் நீங்கள் சாப்பிட சாப்பிட்லாம். இது ஒரு பக்கம் ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய வேலையை பண்ணும், ரத்தத்தை கொஞ்சம் டைலூட் பண்ணக்கூடிய வேலையும் பண்ணும். ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறதுக்கு ஏபிசி ஜூஸ் சாப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் வாக்கிங் போகிறீங்க, சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணுறீங்க. என்ன நடக்கும்? அங்கே ரத்த குழாயில் ஏற்பட்டக்கூடிய பிளாக்கேஜ் கிளியர் ஆகி சர்க்குலேஷன் சூப்பராக இம்ப்ரூவ் ஆகும். வெரிகோஸ் வெயின் அப்படின்ற பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க சில வாரங்கள்லையும் சில மாதங்கள்லையும் முன்னேற்றத்தை பார்க்க முடியும். ரொம்பவும் கிரானிக்காக இருக்குதுங்க, வருஷ கணக்கில் இருக்குதுங்க, ரொம்பவும் புடைச்சிக்கிட்டு இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கெல்லாம் சில மாதங்கள் பிடிக்கும். நான்கு மாதங்கள் நூற்றி இருபது நாள் இதை சரியாக கடைபிடித்தால் மினிமம் முப்பது சதவீதத்திலிருந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வரைக்கும் நமக்கு ரிசல்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பயன்படுத்தி உங்களுடைய வெரிகோஸ் வெயின் பிரச்சனையிலிருந்து வெளிவந்து ஆரோக்கியமடைய வாழ்த்து.